மத்தேயுண்தி அதிகாரம் இருபத்தெட்டு ஓய்வு நாளுக்கு பின் வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையில் காலையில் மரியாவும் வேறொரு மரியாவும் கல்லறையைப் பார்க்கச் சென்றார்கள் திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது ஆண்டவரின் தூதர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து கல்லறையை மூடியிருந்த கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார் அவருடைய தோற்றம் மின்னல் போன்றும் அவருடைய ஆடை உரைபனி வெண்மை போன்றும் இருந்தது அவரை கண்ட அச்சத்தால் காவல் வீரர் நடுக்கமுற்று செத்தவர் போலாயினர் அப்பொழுது வானத்தூதர் அப்பெண்களைப் பார்த்து நீங்கள் அஞ்சாதீர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும் அவர் இங்கேயில்லை அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார் அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள் உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார் அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள் இப்பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்றார் அவர்களும் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றார்கள் அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெருமகிழ்ச்சி உற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள் திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார் அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றிக் கொண்டு பணிந்து நின்றார்கள் அப்பொழுது இயேசு அவர்களிடம் அஞ்சாதீர்கள் என் சகோதரர்களிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள் அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார் அவர்கள் கொண்டிருந்த போது காவல் வீரருள் சிலர் நகரத்திற்குள் சென்று நிகழ்ந்தவை அவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர் அவர்கள் மூப்பர்களுடன் கூடி கலந்து ஆலோசித்து அப்படை வீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தபோது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடிச் சென்றுவிட்டனர் எனச் சொல்லுங்கள் ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்பச் செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாகாதபடி பார்த்து கொள்வோம் என்று அவர்களிடம் கூறினார்கள் அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள் இந்நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவியிருக்கிறது பதினோரு சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள் அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள் சிலரோ ஐயமுற்றார்கள் இயேசு அவர்களை அணுகி விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள் இதோ உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார்